தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொண்டதை அடுத்து கிருஷ்ணகிரியில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழக அமைச்சரவையில் இன்று புதியதாக நான்கு அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். மேலும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்கான நிகழ்ச்சி சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொண்டதை கொண்டாடும் வகையில் கிருஷ்ணகிரி நகர திமுக சார்பாக நகர செயலாளர் நவாப், நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக நூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக வந்து ரவுண்டானாவில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தினேஷ் ராஜன், துணை அமைப்பாளர் மகேந்திரன் உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியா? மாண்புமிகு சின்னவர், மாண்புமிகு சின்னவர்.
யார் பிளாக் டி ஷர்ட்?
வந்து பட்டாசு.
யார் கவுன்சிலர்?